மேகதாதுவில் அணை கட்டும் முயற்சி தடுக்கப்படும் என்ற திமுகவின் தேர்தல் அறிக்கையை கண்டித்து ஓசூர் அருகே கர்நாடக எல்லையில் உள்ள அத்திப்பள்ளியில் வாட்டாள் நாகராஜ் தலைமையில் கன்னட அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்திற்குள் நுழைய முயன்ற அவர்களை அம்மாநில காவல்துறையினர் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜவ்வாது மலை தகரக்குப்பம் பகுதியில் மர்ம நபர்கள் துப்பாக்கியால் சுட்டதில் காயமடைந்து அருணகிரி, கோபி ஆகிய இரு இளைஞர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். வனவிலங்குகளை வேட்டையாடும் போது எதிர்பாராமல் குண்டுகள் பாய்ந்ததா அல்லது முன்பகை காரணமா என காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கொடைக்கல் மோட்டூரில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். போட்டியின் முடிவில் மாணவர்களுக்கு கருப்பு, மஞ்சள், ஆரஞ்சு உள்ளிட்ட நிறப்பட்டைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. தருமபுரி மாவட்டம் லாலா கொட்டாய் பகுதியைச் சேர்ந்த காயத்ரி என்ற செவிலியர் கல்லூரி மாணவி சேலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட தவறான சிகிச்சையால் சுயநினைவு இழந்து தருமபுரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாணவியின் நிலைக்கு காரணமான தனியார் மருத்துவமனை மீது நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சியரிடம் அவரது பெற்றோர் புகார் அளித்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி, புதுப்பட்டி, அரூர், பரளி உள்ளிட்ட பகுதிகளில் விளை நிலங்களை கையகப்படுத்தி சிப்காட் அமைக்கும் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் வீடுகளில் கருப்பு கொடியேற்றி தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக துண்டறிக்கைகளை ஒட்டியுள்ளனர். திருவண்ணாமலையில் முழுநிலவு நாளையொட்டி கிரிவலத்திற்கு வந்தவர்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்பிய நிலையில் இன்று காலை கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்களும் வேலைக்கு செல்பவர்களும் சிரமத்திற்கு ஆளாகினர். கொடைக்கானலில் உள்ள தனியார் பள்ளி திடலில் கராத்தேவில் சாதனை படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் எழுபத்தைந்து மாணவர்கள் கலந்து கொண்டு ஒரு நிமிடத்தில் ஐம்பது முறை உட்கார்ந்து எழுந்தும் காலால் எட்டி உதைத்தும் சாதனை படைத்தனர். மாணவர்களின் சாதனையை பாராட்டி நோபல் உலக சாதனை அமைப்பு சார்பில் சான்றிதழ் வழங்கப்பட்டது.